Welcome to Salem number one properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் தான் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கஸ்டமர்ஸ் நிறையா பேர் சப்ஸ்கிரைபிள் பண்ணாமல் பார்த்துட்ருக்காங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு பார்த்தா தான் உடனுக்குடன் நம்ம போடுற வீடியோ உங்களோட ட்ரீம் ஹவுஸு, உங்களோட கனவு இல்லம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். ஒரு சூப்பரான அமேசிங் ப்ராப்பர்ட்டி இது. லேண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது சதுரடி லேண்டில் பில்டிங் வந்து ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு கீழே மேலேயும் சேர்த்து த்ரீ பிஹெச்கே ஹவுஸு. ஒரு சூப்பரான வடக்கு திசை வீடு, மாடலிங் கிச்சனுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்குன்னு சொல்லலாம். நம்ம கஸ்டமர் நிறையா பேர் கேட்டுகிட்டு இருந்தாங்க, ஜங்ஷன் நியர்பை எனக்கு ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் வேணும், ஒரு நீட்டான ஹவுஸ் வேணும்னா. ஸோ அவங்களுக்கு தான் இந்த பில்டப், இந்த ஒரு பில்டிங்கு. ஸோ ஒரு அற்புதமான ஒரு பில்டப் ஏரியா இது. மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக Salem number one properties டெஸ் டிஸ்பிளே த்ரீ நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இமீடியட்டாக வந்து நீங்கள் இந்த வீட்டை நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலி வந்து எல்லா ரூமுக்கும் ஃபால் சீலிங் வசதி and three phase connections, A C provisions எல்லாமே அவைலபிலிட்டி இருக்கிற ஒரு அற்புதமான பில்டிங் இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக Salem number one properties call பண்ணி உடனடியாக இந்த பில்டிங்கை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. உங்களுடைய கனவு இல்லம் காத்துட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக Salem number one properties call பண்ணி ஃபுல்லி கபோர்டு ஒர்க்குடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கை மிஸ் பண்ண வேண்டாம். ஒரு செமையான பில்டிங் வாங்குறதுக்கு Salem number one properties choice பண்ணுங்கள். ஒரு அற்புதமான பில்டிங்கு சேலம் டிஸ்ட்ரிக்டில் எங்கேயும் கிடைக்காத லோயஸ்ட் காஸ்ட்டுக்கு ஸோ பிரம்மாண்டமான வீடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது நம்ம சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸில் கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா பை பண்ணிக்க முடியும். ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ லோன் வசதி நம்மள seventy five percentage eighty percentage loan பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக Salem number one property call பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you thank you.